டோபாஸ் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். இந்த கல்லும் புஷ்பராகம் அப்படின்னு சொல்லலாம். இது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி கோல்டன் எல்லோ கலர்ல இந்த புஷ்பராகம் இருக்கும். இந்த கல் வந்து எப்படி உருவாகுதுன்னா, அதிகமான ஹீட் இருக்கணும், சூடு, ரொம்ப சூடு இருக்கணும். அதுக்கப்புறமா ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கணும், ரொம்ப அழுத்துதல் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் தான் இந்த கல்லு திருப்பி அந்த பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வெடிச்சு செத்துக்கிற எரிமலை அதுல இருந்து உருவாகும். இது ரொம்ப ரொம்ப ரேரா இந்த கல் இந்த கலர்ல வர்றது ரொம்ப ரேரு. இது எங்க கிடைக்கும்னா ஆப்பிரிக்கால கிடைக்கும், எத்தியோப்பியால கிடைக்கும். வசனம் இருக்கு, வாசிக்கலாம். யோபு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
எத்தியோப்பியாவின் புஷ்பராகம் அதற்கு நிகரல்ல.
இதோ இவர் வந்து மேல ஞானத்தை பத்தி பேசினே வருவார். அப்ப சொல்வாரு எத்தியோப்பியாவுடைய புஷ்பராகம். ஏன்னா எத்தியோப்பியாவுடைய புஷ்பராகம் எப்படின்னா ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்ததான். அது எதுல தான் அதிகமா உருவாகுதுன்னா நெருப்பு, அதிகமான சூடு படணும், அதிகமான அழுத்துதல் இருக்கணும். அது இருந்தா மட்டும் தான் என்ன ஆகும்னா உருவாகும். ரொம்ப ஃபயரும் ரிஃபைன் ஆகணும். அதுக்கப்புறமா என்ன ஆகுது, இந்த கல்லு கிடைக்குது. இப்ப நம்மள கூட என்ன பண்ணின்னு இருக்கிறார்னா தேவன் சில இடத்துல இந்த கல்லை உருவாக்குறதுக்கு நம்ம மத்தியில அதிகமான நெருப்பை ஒரு காலகட்டத்துல அனுப்பிச்சிடுவார். அவரே அனுப்புறாரு. அதனால நம்மளுக்கு என்ன உருவாகுது? அப்பவே பார்த்தோம், பியூரிஃபை ஆகுது. நம்மளுடைய வார்த்தைகள் வெளியே வருது இல்லைங்களா? இன்னைக்கு நம்மளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு? மத்தவர்களை கொலை செய்யற மாதிரி இருக்கா, வாழ வைக்கிற மாதிரி இருக்கானா? கொலை செய்யற மாதிரி தான் வார்த்தைகள் வரும். எடுத்த உடனே திட்டுவோம். இந்த வார்த்தைகள் மாறணும்னா இந்த கல் இருக்கணும். இந்த கல் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா அதிகமான ஆற்றல் சூடு நம்ம மேல பட்டிருக்கணும். அதாவது நம்மளுடைய கேரக்டர்ஸ் எப்படி வளரும்னா ரிஃபைன் ஆகணும். யாக்கோபுல வாசிக்கலாம். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 12ஆம், 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
நாம் எல்லாருமே அடிக்கடி தவறுகிறோம். பேச்சில் தவறாதோர்
எதுல தவறுமா நம்ம அடிக்கடி அடிக்கடி பேச்சுல தான் தவறும். பேச்சில் தவறாதோர்
நிறைவு பெற்றவர் ஆவார். அவர்களே தம் முழு உடலையும் கட்டுப்படுத்த வல்லவர்களாய்.
பாருங்க, இப்ப திருப்பி பவுல் பேசுன மாதிரி பேசுறாரு. பேச்சை நம்ம தவறாமல் இருந்தா எதை கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துன்னு வரலான்றாரு? உடல். பவுல் எதை கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துன்னு சொல்லிட்டாரு? நம்மளுடைய சரீரத்தை. இப்ப சரீரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துன்னு வரதுக்கு யாக்கோபு இன்னொரு விஷயத்தை கொடுக்கிறார். எப்படி எதுல கட்டுப்படுத்துறாரு? பேச்சு. பேச்சுல கரெக்டா இருந்தீங்கன்னா சரீரத்தை என்ன பண்ணலாம்? கட்டுப்படுத்திடலாம். அதனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சண்டை வந்தா ஐயோ நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், ஏன்னா நான் தான் என்ன பண்ண, வசனம் என்ன பண்ணிச்சு, பேசக்கூடாதுன்னு சொல்லிச்சு, இது பேசக்கூடாதுன்னு நான் சொல்லுச்சு, என்ன பேசுறீங்க அத்தை கட்டுப்பாட்டுல வைங்கன்னு சொல்லிச்சே தவிர பேசக்கூடாதுன்னு சொல்ல. இப்படிதான் தப்பு தப்பா நம்ம யோசிச்சுக்கோ. ஓ சண்டைனா பேசவே கூடாது, பேசாம இருந்தா என்ன நம்ம வந்து அப்பதான் நம்ம சரியான வழியில போக முடியாது. பேசக்கூடாத பத்தி சொல்லல, என்ன வார்த்தைகளை பேசுறோம் அதை ஜாக்கிரதையா இருக்கும், பேசக்கூடாதுன்னு சொல்லல. அப்ப என்ன நம்ம பேசணும்னா நம்மளுடைய வாயில இருந்து என்ன தெரியுங்களா வரணும்? தேனை போல் தித்திப்பான வார்த்தைகள் தான் வரணும்.